என்னப்பா?
என்ன மாமா இது?
எது வாங்கினதா?
நீ சொன்னது போல் நான் ஒரே ஒரு குத்து குத்த மாமா.
ஓஹோ ஓஹோ.
அவனை குத்துற இட்லி மாதிரி வாயுது.
ஓஹோ.
எத்தனையோ அசுராதிகளை நான் மடித்திருக்கிறேன், நிவேத காலை ஜெயித்திருக்கிறேன்.
ஓஹோ.
நான் இவன் பலமே என்னால முடியலையா மாமா?
அர்ஜுனான், இவன் யார் தெரியுமா?
இவன் யாரு?
அதாவது ராமாயணத்தில், அதாவது இந்த ராமபாணத்திற்கு பயந்து பாதாள ரகத்துக்கு ஓடணும்.
முன் ஜென்மத்தில்.
ஆமா, செத்தா ராமபாணத்துலதான், மற்றால் சாவில்லாத வரம் பெற்ற மகிமை. அதனால இவனை எந்த இதுல இவனை கொல்ல முடியாது.
இவனை முடியாதா?
நாம் ராமருள்ள சுணனாக உருவத்தை மாறினால் மட்டுமே இவனை கொல்ல முடியும், தவிர வேற வழியே இல்லை.
அப்படியா?
ஆமா ஆமா.
நான் உருவத்தை மாத்திரமா? நீ ராமர் மாற வேண்டுமா?
லட்சுமணர் ஆமா.
ஆகட்டும்.
சாமி,
ஆமா, நம்ம சௌரி தான். நீ பாய் போடு, பூ போடு, மலர் எல்லாம் கொட்டுறா.
ஏன் சாமி இத்தனை பேருக்கு முன்னாடி வேலை செய்றீங்களா? நல்லா கேக்குதுங்களா?
என்ன சொல்?
படுதாக்குள்ளார போயிருங்களே வேலை செய்யறதுக்கு.
அப்படி சொல்ற? இல்ல, இங்கே தான் நீ செஞ்சாகணும்.
இப்போ பாய் போட்டே ஆகணுங்களா?
ம்.
ஏதோ நான் வேலை செய்யலன்னு பார்த்தேங்க, இப்போ நீங்க வேலை செய்யறீங்க, உங்களுக்கு பாய் போடுற அளவுக்கு வந்துருச்சு.
ஏய் ஏய் நந்தா, இருடா.
போய்
தர்பார் தர்பார்.
ஆ ஆ
இப்படி ராமரும் அதாவது அர்ஜுனனும் கிருஷ்ணனும்
சரி, அப்ப நான் போய் உள்ள மறைவா வரோம்.
மறைவா மறைவா போயிருங்க.
ராம உதாரன் லட்சுமணர் உதாரம் கொண்டு போக, அதாவது இவனை சாதாரண கொண்டாட முடியாது. திரையில் அங்கேயே அழித்தவர் ஆஞ்சநேயர், அவர்தான் அவரை தேடி கண்டுபிடிக்கணும் அப்படி என்று ஜெய் ஆஞ்சநேயனே ஸ்ரீமந்தன் நாராயணன் அழைக்க, அதாவது அனுமான் தர்பார்.
சாமி.
வீட்டுக்கு போறியா?
அட ஆமா வந்துட்டுப்பா. சோட்டா பீம்ல அந்த
சோட்டா பீமி.
அந்த கடல்
அனுமான். லவ் பண்றது கூட இல்ல பாரு, அவங்க லவ் பண்ற பாரு. ஏய், அதுதான் அதான்.
ஐயோ,
அருளுக்கு அடிக்கணுமா?
அது நீ நின்று நின்று தொண்டை போச்சு.
பரம டப்ப விடுவான்.
ஆ.
சாமி நானுங்க.
ஆனால் என் பேர் என்ன?
உங்க பேர் என்ன சாமி?
என் பேரு அஞ்சனா ஏவிட்ட அனுமந்த பாலன்.
அனுமந்த பாலனுக்கு, அனுமந்த பாலனுக்கு.
அப்படி அனுமந்த பாலனா இருந்து விட்டாலும் என் தாயோ அஞ்சன தேவி, என் தந்தை வாயுதேவன்.
இருந்தாலும் தாயோ அஞ்சன தேவி, வாயுதேவன்.
வாயுதேவனுக்கும் அஞ்சனா தேவிக்கு பிறந்துட்ட நானே அனுமந்த பாலன், மாருதி வீரன், மர்க்கடகம்.
சரி, பிறந்திட்டு அனுமந்த பாலன். ஓஹோ, மக்களகம் மாருதி வீரன்.
மாருதி வீரன், மர்க்கடகம்.
ஆமா, சரி.
அதாவது சென்ற யுகத்திலே ஸ்ரீராமனுக்கு தொண்டனாக அனுமந்தனா பிறந்து நான் வாழ்ந்து வரும் இதாசனம் கிஷ்கந்தை.
ஓ, ராமனுக்கு தொண்டனாக. ஆமாங்க. ஓ, நாடோ கிஷ்கிந்தைங்க.
உண்மைதான்.
சரி, ஆமா.
இருந்தாலும் இந்த யுகத்தில் பகவான் யாதோ காரணமாக
ஓ, இந்த யுகத்துல பகவான் ஏதோ காரணமாக அழைத்திருக்கிறார்.
என்னை மீண்டும் அழைத்திருக்கின்றார். என்ன செய்தி என்று பகவானை பார்த்து பார்க்க வேண்டும்.
போய் பார்க்க வேண்டும். அப்படி ஆகட்டுங்க.
புறப்படு போகலாம். ராமா ராமா ராமா
இரு போலாம்.
பகவானே ஸ்ரீராமச்சந்திரா.
சாமி நாராயண ராமன் நினைச்சு ராமன் நினைச்சிருந்த
ஆகா சரந்தனா புத்திரானே அஞ்சன தேவன்
ராமன்
பகவானே.
ஒரு மாதிரி ஏமாத்துற. ஏ, அது முத வேஷம்ல.
அவனை இங்கே பண்ணல. ராமனும் லட்சுமணனும்
ராமச்சந்திரா,
ஜெய் ஆஞ்சநேயா,
அயோத்தி ராமா, தசரத ராமா, சீதாராமா, உங்கள் திருவடிக்கு அடியேன் ராமர் பாத லட்சுமி வாசியும் அடியேன் பணிந்திருக்கின்றேன்.
சுகத்தோடு வாழ்வி.
இருந்தாலும் இந்த யுகத்திலே என்னை அழைத்து காரணம் என்ன சுவாமி?
ஜெய் ஆஞ்சநேயா, மாருதி பெருமானே, அதாவது இந்த பிருந்தாவனத்தில் அசாசூரன் எங்கப்பட்டவன், அதாவது நம்ம ராமபாணத்தில் அப்ப தப்பிச்சு வந்தவன், அவனை வாளால் கட்டி என் பாதத்தில் கொண்டாந்து போடு, அவனை வதம் செய்ய வேண்டும்.
பகவானே. ஓஹோ, அப்படியா?
ஆமா, புறப்படு.
எங்கிருந்தாலும் கொண்டு வருகிறேன், கவலைப்பட வேண்டாம்.
ஏய் ஏண்டா பாய் எடுத்து போடு.
ஓ தன்னை தேடியே
போடா.
அண்ணா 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 இப்படி கொஞ்சம் வழி விட்டு உட்காருங்க. ஒரு ஆள் போற மாதிரி வள்ளி உட்காருங்க. இந்த வண்டியில போற மாதிரி கொஞ்சம் வழி விட்டு உட்காருங்க.
காலை மேய்ச்சி வலிக்கும்.
கடைசி உட்கார்றா.
ஐயோ, அதாவது அந்த ராமாயணத்தில் நான் பார்த்த அந்த வானரம் அதாவது அண்டத்திற்கும் அகாயத்திற்கும் விஸ்வரூபம் எடுத்து வருகிறது. இந்த ராமபாணத்தை தப்பித்து வந்த நான் இந்த அனுமாரிடத்தில் நான் தப்பிக்க போல் தெரியவில்லை.
அடே சுரனே, இதோ பகவானுக்கு பயந்து வந்து இருக்கின்றான்.
ஐயோ ஐயோ
ஆ என்னோடு ஐயோ,
சுத்தி எல்லாரும் எல்லாரும்.
இதோ கட்டெடுத்து வந்திருக்கின்றேன்.
ஆகட்டும்
இவனுக்கு தக்க தண்டனை கொடுங்கள்.
ஆகட்டும். போடு. சத்திரமானத்தை எடுத்தார், கணை தொடுத்தார் ராமன். சத்திரமானத்தை எடுத்தார் ராமன், தொடுத்தார் கரத்தில் தாராய்.
என்னதுடா ஐபிஎல் கூட அந்த மாதிரி
மண்டை மண்ணோடி எடுக்க முடியாது அதில்.
பணம் விட்டாத.
லட்சுமணா,
அண்ணா
அதாவது ராமர் லட்சுமணாக அண்ணன் தம்பியாக இருந்தவர்கள், அதாவது சாபத்தின் பயனாக நாம மாயம் வைத்தவர்களாக பிறந்தோம்.
இருந்தவர்கள்
இருப்பினும் அசுராதிய ராமபாணத்தில் இவன் சாக வேண்டும். இப்ப சாகல, எந்த யுகத்திலையும் இவனுக்கு சாவே கிடையாது. அதனால இவனும் மாண்டான், மடிந்து விட்டது. ஆகட்டும். ஏப்பா
கேளுங்கள் சபையர்களை, அசாசுரனாகப்பட்டவர் ராமபாணத்தினால் மாண்டு மடிந்து விட்டார். கையில இருக்கிற காசு 5 10 போட்டு தொட்டு கும்பிட்டு போவாங்க சாமி. நல்லது நல்லது.
எங்கப்பா சொல்ற கல்யாணம் பண்ணு?
கல்யாணம் வர இருக்குது, காசு போட்டு அப்படியே நெருங்க கல்யாணம் இருக்குது.
போதுமா? டேய்.
சோப்பில் சோப்பில் அடிக்கிற காசெல்லாம் அங்கே போட்டா கண்ணு கட்டி தர மாட்டாங்களாம்.
ஓ போட்டாங்களா? வரிச்சாச்சா? ரைட்டு போதா தனியா வரிச்சாச்சான்.
நாம தான் கூத்தாடி 30,000 ரூபா தரணும் போதாது. ஆமா, ஆடுவாங்க. போய் இப்போ டைம் ஆகி போச்சான்.
ரைட் போடு.
இது மாதிரி போச்சா டைம்.
அதனால் போடு மைத்துனா, அதாவது நம்ம இருவர்களும் சண்டை போட்டுக் கொள்ளக்கூடாது. இருப்பினும் அந்த பெண்ணின் கையில இந்த மாலையை கொடுப்போம். யாரு மேல விருப்பப்பட்டு மாலை இடுகிறாளே அன்னவருக்கு அந்த பெண்ணு.
ஆமா, 3 பேர்த்துல சண்டை போடாத கல்யாணம் பண்ணிக்கலாம் நாம.
ஆமா, பெண்ணே மறக்கணும்.
ஐயா சாமி,
நான் மதிய சொன்னோம், என் பேர் கிருஷ்ணன், ஐயா சாமி இல்லை.
சுவாமி,
அதனால் உனக்கு யாரை பிடித்திருக்குதே அன்னவருக்கு மாலை இடு.
அப்படியா?
ஆமா.
ஆனால் என்னுடைய தாய் தந்தையாரிடத்திலே 48 நாட்கள் கௌரி விரத பூஜையை மேற்கொண்டேன்.
ஓஹோ
என் மனதிற்கேற்ற மணவாளன் வர வேண்டி யமதர்மன்.
இல்லைங்க இல்லைங்க, 10 10 நிமிஷம் போல இருக்கு.
அதனால் இருவரும் மூவரும் சண்டையிட்டீர்கள்.
ஓஹோ ஓஹோ,
ஆனால் இப்போது நான் தன்னந்தனிமையில் இருக்கிறேன். யார் கழுத்திலே மாலையிடுவது என்று ஒன்றுமே தெரியலையே.
உனக்கு பிடித்தவர்களுக்கு மாலை இடு.
ஐயா, ரெண்டு பேருமா அவனும்
ஏய், நானும் தான் இந்த கூட்டத்துல ஆறு பிடிச்சிருந்தாலும் போடு கல்யாணம் பண்ணிக்கோ.
யார பிடிச்சிருந்தாலும் சரி போடு.
அப்படியா
ஆமா,
ஆமா,
இங்க ஒரு தாத்துக்குறாங்க.
போடே கண்டையம் பண்ணி
சுவாமி?
நான் வந்து கரணம் அடிப்பேன் போடுற
போடு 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 போடு. சம அவனோட எதிர்பார்க்குது.
மரத்து மேல காக்கா, புடிச்சிக்கிட்டு ஓட்டு மேல சோக்கா.
ஐயோ,
ஏங்க ஏய் ஏய் நாத்த முடிஞ்ச கூலி மாலை போடுறேன்னு என்ன விட்டு விட்டு இழுக்கிற இப்படி?
ஏய் யார்
என்ன கூலிய மாலையா போடி.
இந்த மாலைக்கு ஏற்ற கழுத்து உனக்கு இல்ல.
எனக்கு இல்லையா?
ஆமா
அப்புறம் என் கழுத்துக்கு என்னதான் மாலை வரும்?
எனக்கு தான்.
உடுக்கா
ஆமா
சாமி, போனவா?
உனக்கு ரோஜா பூ மாலை
போடு
என்னங்க அண்ணா, எனக்கு இந்த பையனை தான் பிடிச்சிருக்குது.
தங்கா.
கழுத்து தாயலி போய் பையனுக்கு.
அம்மா, அதாவது ஒரு பெண்ணு கன்னியாக வாழ்ந்தால் இந்த கண்ணனுக்கு எப்போதும் பிடிக்காது.
சரி உண்மைதான்
அதனால நான் ஆசைப்படுவது என்னுடைய நாடகம்.
ஆமா சாமி,
ஆனா அர்ஜுனனுக்கு காட்டிய பெண்களை கூட்டி கொடுப்பது என்னுடைய வழக்கம்.
ஆமாங்க.
அதனால இவருக்கு திருமணம் செய்ய வேண்டும் என்று இந்த நாடகத்தை நடத்தியவனே நான் தான்.
அண்ணா.
ஏன் சாமி காலையில் சம்பளம் கொடுக்கறது நீயாவா?
ஆமா, அதனால என்றும் சுகமாக வாழ்வீர்கள்.
அண்ணா, அப்படி இருக்க ஒரு சந்தேகம்.
ஓஹோ
ஆனால் இப்பொழுதுதானே அர்ஜுனன் என் பெயர் கிருஷ்ணன் என்று இருவரும் உரைத்தீர்கள்.
ஓஹோ,
ஆனால் இப்பொழுது பார்த்தால் வேறு உருவத்தில் இருக்கிற இப்ப யாராக வந்திருக்கிறீர்கள்?
ராமர் லட்சுமணராக அந்த அசாசுரனை மடிப்பதற்கு ராமபாணத்துல தான் சாக வேண்டும் என்று வரப்பிரசாதங்களை பெற்றுக் கொண்டவன்.
ஏன் இப்படி வந்தீர்கள்? சரி
அந்த ராமபாணத்துக்கு தப்பித்து அந்த திரேதாயுகத்தில் தப்பித்து வந்தவன்.
சரி,
இதை விட்டு விட்டால் எத்தனை யுகம் கடந்தாலும் அவனை கொல்வதற்கு யாரும் கிடையாது.
முடியாது.
அதனால்தான் இந்த உருவங்களை மாட்டி அசாசுரனை அதாவது மடித்தோம்.
சரி சரி, அதனால் அவரை மடித்து
உனக்கு திருமணம்,
திருமணம் முடிந்து விட்டது.
எழுந்து போடா.
சுகத்தோடு வாழ்வீங்க.
ஏன் சாமி
ஆசீர்வாதம் பண்ணுங்க அண்ணா.
ஏ அழுத்தண்ட எந்திரா.
ஏங்க நான் கரணம் போட்டதெல்லாம் வேஸ்டா?
துணி எடுத்தாங்க.
ஏதோ பொம்பளை மேல
கர்ணம் போட்டீங்கன்னா நீ கறி குழம்பு போடுவாங்க, சாப்பிட்டு போ.
எனக்கு அதெல்லாம் வேண்டாம். சரி, என்ன கல்யாணம் பண்ணிக்காத அர்ஜுனனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு சரி நல்லபடியா.
ஏய் இருடா ஒரு நிமிஷம். இவருக்கு என்னடா குறைச்சல?
யா
3 வேளைக்கு சோறு போடுறாரு, வேற என்னடா வேணும்?
அது 3 வேளை சோறு போட்ட போதுமே, அந்த ஓடு யாரு போடுவாங்க?
ஏய் போடா.
நில் அப்படி. நான் கேளும் சபையர்களே, இந்த நாட்டுக்கு நாடு மகா நாடு, பேரும் புகழும் சிறந்த அழகு திரு பொன்னாடு.
ஆமா சரி.
இந்த நுரைச்சொலவு என்றால்.